முப்பத்தி நாலு பேர் இறந்து போயிருக்காங்க, முப்பத்தாறு பேருங்கிறாங்க. மனதே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ஒரு இத்தனை பேர் பலியானது இந்தியாவே, இந்தியா மட்டுமல்ல உலகத்துக்கே பெரிய அதிர்ச்சி சம்பவம் தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ திடீர்னு வர்றதுக்குன்னா இப்போ டிவியை பார்க்க முடியலங்க. செய்திகள் வந்து சின்ன ஒரு ஒன்றரை வயசு குழந்தை, ஒன்றரை வயசு குழந்தை வந்து அப்படியே தூங்குற மாதிரி படுத்துக்கிற மூச்சு திணறி இன்னும் எத்தனையோ குழந்தைகளை ஆஸ்பத்திரி கூப்பிட்டு வர்றாங்க, செய்கிறாங்க. இது வந்து ஒரு இவ்வளோ பெரிய அநியமா ஒரு பிரச்சாரத்தில் இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல். ஆனால் அவர் எதுவுமே விஜய் தவெக தலைவர் என்ன செஞ்சிட்டாரு, சென்னை கிளம்பி போயிட்டாரு. அங்கே பாருங்க, டிவியை பார்த்தா எல்லா டிவி சேனல்லையும் அப்படியே ரொம்ப அப்படியே இதாக இருக்குது. அதாவது மனசே சங்கட்டமாக இருக்குங்க. பார்க்க முடியல, ஒன்றும் செய்ய முடியல. பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளைய வரைக்குமே இறந்து போயிருக்காங்க. ஒரு கரூரில் பரப்புரை செஞ்சுட்டு கிளம்பிட்டாரு பாருங்க. முதல்வர் இப்போ நாளை காலைல கிளம்புனவர் முதல்வர் இப்பயே கரூர் விரைகிறாருன்னு போட்டாங்க. அதாவது இவர் வந்துட்டு போனதில் அரசியல் செய்கிறேன் அரசியல் செய்கிறாருன்னு சொல்லி அரசியல் செஞ்சுட்டு போறாரு. கட்டுக்கடங்காத கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலை. அது ஏன்? அதாவது ரசிகர் ஒரு திரையில இருக்கிற நேரில் பாருங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க பாருங்க, டிவியில பார்த்தீங்கன்னா ரொம்ப கன்றாவியா இருக்கு, ஒன்றும் முடியலை. பார்க்க பார்க்க மனசு பதறுது. அவர் முடிச்சுட்டு போயிட்டாரு. அங்கே டிவி எந்த சேனலுமே அப்படிதான் இருக்கு. முதல் சாவணிக்க பத்துனாங்க, பன்னெண்டாங்க, முப்பத்தி நாலு முப்பத்தாறுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னும் எத்தனையோ பேர் ஆஸ்பத்திரியில் அனுமதிச்சுக்கிட்டு இருக்காங்க. என்ன பாருங்களேன், பேச பேச மனசு பதறுதுங்க. இது வந்து பிரச்சாரம்ங்கிறது அந்த டிவியில் இவங்க தான் லைவ் பண்ணுறாங்க. கரூரில் களமாட்டம் ஆடுகிறார் அப்படின்னு போடுறாங்க, நாமக்கல்ல துள்ளி விளையாடுறான்னு போடுறாங்க. போட்டு என்னாச்சு, இன்னைக்கு எத்தனை உயிர் போயிருச்சு பாருங்க. காவல்துறை அனுமதி கொடுக்கலன்னா எங்களுக்கு அனுமதி கொடுக்க, இவங்க சொல்கிற இடத்துல நீங்கன்னா அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஆரம்பத்தில் திருச்சியில் அவ்வளோ நெரிசலாச்சு, ஏதோ ஒரு த தவிர்த்துருச்சு. நாகை மாவட்டம், இன்னைக்கு கரூர், நாமக்கல், கரூரில் தான் இத்தனை உயிர் பலி. அங்கே முடியலை. பார்த்தீங்கன்னா வீடியோவை பார்க்க பார்க்க எல்லாம் போகிறாங்க வர்றாங்க, பதறிக்கிட்டே போகிறாங்க வர்றாங்க. என்ன ஒன்றும் புரியலை, மனசு சங்கடமாக இருக்குது. திடீர்னு நம்ம சேனலை பார்க்கும்போது நம்ம மனசில் உள்ள ஆற்றாமையாக பேசிடலாம், சொல்லணும். அதாவது ரொம்ப மனசு சின்ன பிள்ளைய ஒரு அம்மா படுத்திருக்கு, இறந்து போயிடுச்சு. அந்த குழந்தைக்கு ஒன்றரை ரெண்டு வயசு தான் இருக்கும். அந்த குழந்தை மேலே அந்த அம்மா தலை வச்சு படுத்து அப்படியே கண்ணீர் விடுது. ஏன் உன்னை யாருமா கூட்டுற சொன்னா? அந்த கூட்டத்துக்கு ஏன் டிவியில் தான் லைவ் போடுறாங்கல்ல, லைவ் பார்க்கலாம்ல, யார் கூட்டுற சொல்றா, யார் பார்க்க சொல்றா? உங்கள் சினிமாத்தனமான ரசிகர்களுக்கான வெறித்தனத்துக்கு இந்த இத்தனை உயிர் பலிகள். ஏன் திரையில பார்க்கணும், நேரில் பார்க்கலன்னா என்ன? அவர் காலைல எட்டே முக்கால் பேசுறேன்னு பதினொன்றரைக்கு வர்றாரு, பதினொன்றரை மணிக்கு பேசுறாரு, மூணு எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு பேசுறாரு.
ஒன்றும் இல்லை. இன்னைக்கு பறி போனது தான் உயிர்கள் தான் போனது தான் அதிகம். இப்பயும் டிவி செய்தி பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன், மனசு பொறுக்கலை. அதில் பார்த்தா பரபரப்பாக பரபரப்பாக ஓடுறாங்க, செய்கிறாங்க, ஒவ்வொரு முடியலை. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பார்த்து கூட சீமான் நாம் தமிழர் கட்சிக்காரர் அறிக்கை கொடுத்துட்டாரு. முதல்வர் திண்டுக்கல் இருக்க ஆட்சியிலும் சரி, திருச்சியில் இருக்க ஆட்சியும் எல்லா பேரும் கரூருக்கு போங்க, பொதுமக்கள் வந்து காவல்துறைக்கும் டாக்டர்களுக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. நாளை காலைல இப்போ போகிறதா இருந்தார், இந்த இப்போ கிளம்பிட்டாரு முதல்வர், தமிழக முதல்வர் இப்போ கரூர் கிளம்பிட்டாரு. இன்னும் அவர் எப்படி இருக்க முடியும்? இப்போ சாதாரண நம்மளுக்குன்னு ஒரு பெரிய ஒரு அரசு ஆண்டுகிட்டு இருக்கோம், அவரும் ஒரு மனிதர் தானே. ஆனால் குற்றம் சொல்லி குற்றம் சொல்லி இப்போ ஒரு விஜய் வந்து என்ன செஞ்சுட்டு போயிட்டாரு? என்ன சார், நாற்பது உயிர் முப்பத்தஞ்சு உயிர் போனது தான் மிச்சம். இன்னும் பத்து பேர் இருக்காங்க, அதிகாரப்பூர்வமாக முப்பத்தாறு பேருங்கிறாங்க. டிவியில் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் தெரியல, பேசியிருக்க வரைக்கும் எத்தனை பேர் போகிறாங்க வர்றாங்கன்னு தெரியல. நம்ம அது என்னங்கிறது தெரியல. இருந்தாலும் மனசு ஒரு ஆற்றாமல் ஒரு உங்கள்கிட்டலாம் பேசணும் செய்யணுங்கிறதுக்காக தான் வந்தேன். ரொம்ப நன்றிங்க.